ஷியாமலா தேவி ராஜசாமலான்னு சொல்லுவா இவளை. இந்த ஷியாமலா தேவி எப்படின்னா ராஜராஜேஸ்வரி மாதாக்கு இணையான ஒரு சக்தி இந்த ஷியாமலா தேவி தான். ஏன்னா இவளை வந்து மதுலலிதா அப்படின்னு சொல்லுவாங்க. லலிதாவை சொல்லக்கூடிய லலிதா சகஸ்ரநாமம் இருக்கணும், அதுல இருக்கக்கூடிய அநேக நாமங்கள் ஷியாமலா சகஸ்ரநாமத்துல ஷியாமலாவை சொல்றாங்க நிறைய. அதனால இவளுக்கும் அவளுக்கும் பேதம் என்பது கிடையவே கிடையாது. லலிதையினுடைய புத்தி ஸ்வரூபம் தான் சாட்சாத் ஷியாமலா தேவி. அம்பாளுடைய கரும்புல இருந்து வந்தவர். மனோரூபேக்ஷு கோதண்டா அப்படின்னு வருது லலிதா சகஸ்ரநாமத்துல. அந்த இக்ஷு கோதண்டம்னு சொல்லக்கூடிய கரும்புல இருந்து ஆவிர்பாவிச்சவ ஷியாமலா தேவி. அதனால நம்ம மனசை கட்டுப்படுத்த வேண்டி நம்ம ஷியாமலாவை பூஜை பண்ணணும். இந்த ஷியாமலா தேவியை பூஜை பண்ண பூஜை பண்ண அவளுடைய மூல மந்திரத்துல எல்லாம் நிறைய வரும், இந்த வசீகரத்துவம்லாம் நிறைய வரும். அதனால இந்த ஷியாமலையை பூஜை பண்ணாலே நம்ம கிட்ட ஒரு ஈர்ப்பு சக்தி, ஒரு காந்த அலை நம்ம கிட்ட இருக்கும். நம்ம யாரை பார்த்தாலும் நம்ம கிட்ட வந்து மென்மையா பேசுவா. நம்மளை கடுகடுன்னு பேசுறவா கூட நம்ம ஷியாமலா உபாசனை பண்ணிட்டு வந்தா வந்து ரொம்ப மென்மையா பேசுவா, நம்மள ரொம்ப சௌரியமா பார்த்துப்பா. அந்த மாதிரி பண்ணிடுவா இந்த ஷியாமலா தேவி. இந்த ஷியாமலா சகஸ்ரநாமத்துல ஒரு நாமாவளி சப்தகோடி மகாமந்திர ஸ்வரூபாயி நமோ நமஹ ஓம் அப்படின்னு சொல்லிட்டு, சப்தகோடி 7 கோடி மகாமந்திரங்களுடைய ஸ்வரூபமா இருக்கிறதே ஷியாமலா தேவி தான். ஸ்ரீவித்யில மந்திரம் சித்திக்கணும்னா ஷியாமலாவுடைய பாதத்தை கட்டாயம் முடிச்சுக்கணும். இந்த ஷியாமலைக்கு தாம்பூலம் ரொம்ப பிடிக்கும். தாம்பூலத்தால பூஜை பண்ணணும் அம்பால. பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய பத்திரங்கள், மரு, மறிக்கொழுந்து, வில்வம், துளசி, இந்த மாதிரியான பச்சை பத்திரத்தால அம்பால அர்ச்சனை பண்ணணும். மனோரஞ்சிதத்தால அர்ச்சனை பண்ணணும். அந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தா அந்த ஷியாமலா ரொம்ப விசேஷம். இவளுடைய சக்கரம் பார்த்தீங்கன்னா கேய சக்கர ரதம்னு பேர். கேயம்னா மியூசிக். அந்த ரதத்துல மியூசிக் வாசிச்சுட்டே இருப்பாளாம். அந்த மியூசிக் வாசித்தல வீணைய வீட்டின்ட்டு அம்பாள் வந்து அப்படியே வருவாளாம். அப்பேற்பட்டவ இந்த ராஜசாமலா தேவி.